Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். சந்திர கிரகணம், அதாவது இன்று ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா சந்திர கிரகணம் அப்படின்றது நடைபெற இருக்கிறது. முதல்ல சந்திர கிரகணம் அப்படின்றதோட எப்போ நடக்குது அந்த தேதி நேரம் மட்டும் நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏழாம் தேதி september ஏழு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒம்பது ஐம்பது போல் ஆரம்பிக்குது, ஒம்பதே முக்காவுக்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே கால் ரெண்டரை மணி வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட நாலரை மணி நாலரை மணி நேரம் இந்த சந்திர கிரகணம் அப்படின்றது நடக்க இருக்கிறது. சந்திர கிரகணம் அப்படின்றது வந்து மறுநாள் காலையில், அதாவது மண்டே மார்னிங் ஒரு டூ தேர்ட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது விடிய விடிஞ்சு விடியறதுக்குள்ளே முடிஞ்சிடும் எல்லாமே. ஸோ இதுதான் வந்து ஒரு நாலரை மணி நேரம், இந்த ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் இணைத்த ஒரு நாலரை மணி நேரம் அப்படின்றது வந்து சந்திர கிரகண காலகட்டமாக இருக்கிறது. இந்த சந்திர கிரகணம் இருக்குது, அதுக்கு நம்ம என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அது ஒன்றும் நீங்கள் பயப்படலாம் தேவையில்ல. முதல்ல நான் இருக்கிற பேசிக்கான விஷயத்த சொல்லிவிட்டு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இது அந்த நாலரை மணி நேரம் வந்து சந்திர கிரகணத்தோட தாக்கம் அப்படின்றது இந்த பூமியில் இருக்கும். இந்த பூமியில் நிறைய இடத்துல எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதே நேரத்தில் இப்போ இந்தியாலேயும் தெரியும் அப்படின்றதுனால தாக்கம் அதிகமாக இருக்கும். மற்ற இடத்த விட இந்தியாவில் அதிகமாக இருக்கும். அதில் எந்தெந்த ராசிகள் பாதிக்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மெயினாக வந்து அந்த கிரகணம் நிகழ நிகழ ராசி அப்படின்னு வந்து பார்க்கும்போது சிம்ம ராசி, கும்ப ராசி, இந்த ரெண்டு ராசியில் தான் கிரகணம் வந்து நிகழுது. அதாவது ராகு கேதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ராகு வந்து உங்களுக்கு வந்து சந்திரனோட சேர்க்கையில் இருக்கிறாரு, கேது வந்து சூரியனோட சேர்க்கையில் இருக்கிறார். இதுதான் வந்து கிரகணம். சூரியனும் கேதுவும் சிம்மத்துலேயும் ராகுவும் சந்திரனும் வந்து கும்பத்திலும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால இந்த ரெண்டு ராசிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கிரகணத்தப்ப, அந்த அன்னைக்கு கிரகணத்தன்னைக்கும் அதுக்கு மறுநாளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி மீன ராசிக்காரர்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஆல்ரெடி உங்கள் ஜ ராசி மேலே சனி வந்து சஞ்சரித்து கொண்டு இருப்பதால் நீங்களும் வந்து இந்த இருள் கிரகத்தில் கிட்டேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி, கும்பராசி, மீன ராசி இந்த மூணு ராசியை தவிர மற்றவங்களுக்குலாம் வந்து பிரச்சனை குறைவு தான். எப்போவுமே கிரகணம் அப்படின்னா எல்லா உயிர்களுக்குமே ப்ராப்ளம் உண்டு. அவங்களுடைய மனநிலையிலையும் சரி உடல்நிலையிலும் சரி மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். அதுலேயும் வந்து இந்த மூணு ராசிக்காரர்கள் தான் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். மற்றவங்க வந்து பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி வந்து நீங்கள் யோகமாக மாற்றிக்கலாம் அப்படின்றது நான் இப்போ சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்பை வந்து மூணு விஷயமாக பிரிக்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், உடல், மனம், ஆன்மா, இந்த மாதிரி மூணு விஷயமா வந்து உங்கள் உடம்பு வந்து இருக்குது. மூணு விஷயங்களால் கட்டமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அர்த்தம். பாடி, மைண்டு, ஸ்பிரிட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடல், மனம், ஆன்மா அப்படின்னு அர்த்தம். ஆன்மானாலும் சோல்னாலும் ஸ்பிரிட்டுனாலும் எல்லாம் ஒரு ஒரே இதுதான். ஸோ அது அதை நீங்கள் குழப்பிக்க வேண்டியதில்லை. ஸோ உடல், மனம், ஆன்மா, இந்த மூணு இருக்குது. இதில் வந்து உடல் எனர்ஜி, அதாவது பாடி எனர்ஜி, சோல் எனர்ஜி அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு எனர்ஜியை வச்சு தான் உங்களுடைய மொத்த கேமும் வந்து நடந்துகிட்ருக்கு. உங்களுடைய ஜாதகமும் அதை இந்த ரெண்டு எனர்ஜியை வச்சு தான் வந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரி, அதுக்கு முன்னாடி வந்து இந்த கிரகணத்தை வந்து நேரில் பார்க்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக பார்க்கக்கூடாது. எந்த கிரகணத்தோட கதிர்வீச்சுமே வந்து உங்கள் மேலே படக்கூடாது. அதுலேயும் வந்து யாரெல்லாம் வீக்காக இருக்காங்களோ, அதாவது வயசானவங்க, கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறவங்க மேலே அந்த கதிர் கிரகண கதிர்வீச்சு படுறது நல்லது கிடையாது. ஓகேங்களா? அது வந்து நிச்சயமாக என்ன பண்ணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா உங்களை கொன்னுடுமா அப்படின்னு வந்து கேட்டால் கிடையாது. ஆனால் உங்களுடைய தோஷத்தை அதிகப்படுத்திவிடும். எப்போவுமே வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிரகண காலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரனோட காலம் கிடையாது. அதுக்கு ஆப்போசிட்டான, அதாவது சூரியன் சந்திரன் அப்படின்றது ஒளி கிரகம், அதோட காலகட்டமானு கேட்டால் கிடையாது. ஜென்ரலாக அதோட காலகட்டம் அந்த கிரகண டைமில் மட்டும் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய இருள் கிரகங்கள் ராகு மற்றும் கேது, இந்த ரெண்டுத்தோட காலகட்டம் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த நாள் ஃபுல்லாகவே, இப்போ நாளைக்கு நைட்டு ஒம்பது ஒம்பது மணிக்கு கிரகணம் அப்படின்னா நாளைக்கு காலிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்காது. எல்லாருக்குமே மைண்ட் செட் வந்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வேணால் நாளைக்கு காலைல செக் பண்ணி பாருங்கள், எல்லாருமே ஒச்சு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஆர்கியூமெண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்கும். நீங்கள் ரோட்லேயும் பாருங்க ரோட்லேயும் பாருங்கள், இல்லை வீட்லேயும் பாருங்கள். பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு காலையிலேருந்தே வந்து ஒரே பஞ்சாயத்தாக இருக்கும். ஏதாவது பேசினாவே கொஞ்சம் நெ நெகட்டிவாகவே போய்டும். நீங்கள் நல்லதாக நினச்சி பேசினா கூட தப்பாக போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து நாளைக்கு ஃபுல்லாகவே வந்து நெ அந்த ராகு கேதுவோட கதிர்வீச்சுகள் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஓகேங்களா? ஸோ நார்மல் பர்சன்ஸ் இப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை அதிகப்படுத்திவிடும். இதுதான் உண்மை. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய my mind மன சமநிலை அப்படின்றத வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணி விட்டுரும். நாளைக்கு ஃபுல்லாகவே இது இருக்குது. மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு மேலே தான் இது சரியாகும். என்ன தான் ரெண்டரை மணிக்கு முடிஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் கேப் விடணும். கேப் விட்டு சந்திரன் வந்து அந்த கிரகணத்துலேருந்து முழுசாக வெளியில் வந்துருச்சு வந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸு தாண்டி வரணும். அப்படின்னா அத்தனை அத்தனா மறுநாள் காலையில் திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிக்கு மேலே சூரியன் உதி உதித்ததுக்கு அப்புறம் தான் அந்த மனநிலை சமநிலை அப்படின்றது வரும்.
ஓகேங்களா? ஸோ அப்போ நாளைக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் புது புதுசாக யாருக்கிட்டையாவது ஒரு சம்மதம் வாங்கணுன்னாலும் எது பண்ணணுன்னாலும் எதையுமே பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சும்மா இருங்க. யாருக்கிட்டேயும் ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணாதீங்க, வாக்குவாதங்கள் பண்ணாதீங்க, யாருக்கிட்டையும் போயிட்டு எதையும் கேட்காதீங்க. புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறேன்னு எதையும் செய்யாதீங்க, சும்மா இருங்க. அதே மாதிரி முக்கியமாக நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் வெஜ்ஜு சாப்பிடுங்க. அதுவும் வந்து அரை அரை வயிறு சாப்பிடுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து முக்கியமான குறிப்பு. இதில் வந்து ராகு கேதுவோட காலம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ ராகு கேதுவோட காலம் அப்படின்னா என்னன்னா, ராகு கேதுன்றது எப்பவுமே வந்து ஒரு வினையூக்கி. ஓகேங்களா? நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். வினையூக்கின்னா என்ன அப்படின்னா, இப்போ கெமிக்கல் கெமிஸ்ட்ரிலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? வினையூக்கி அப்படின்னா என்ன அப்படின்னா, எது இதை கல இதோட இதை கலந்தால் ஏதோ ஒரு ரியாக்ட் ஆகும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இந்த வினையூக்கியை கலந்தால் அது அது வந்து வேகமாக நடக்கும். அந்த ரியாக்ஷன் நார்மலாக ஒரு இப்போ யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ ஒன் எக்ஸில் பார்க்குறீங்கன்னா இன்ட்டு ஃபைவ் எக்ஸில் வச்சா எப்படி இருக்கும்? ஃபைவ் எக்ஸ் இல்லை இருந்தாலும் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வச்சிங்க அப்படின்னா எவ்வளோ வேகமாக அந்த வேலை நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வினையூக்கி அப்படின்றது தான் ராகு கேது எப்பயுமே. ஸோ நாளைக்கு ஃபுல்லாகவே ராகு கேதுவோட நாள் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்குள்ளே நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்குள் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள், ஏன்னா ராகு கேதுன்னாவே வந்து ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் தான். ஓகேங்களா? நீங்கள் சுற்றும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது கிளாக் வைஸில் வராது, ஆன்டி கிளாக் வைஸில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இது ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னும் போது நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா, அதாவது நான் சொல்கிற ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலை அப்படின்னா அது வந்து தப்பாக தான் போகும். சும்மா இருந்தாலும் தப்பாக தான் போகும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அதோட வினையூக்கி ராகு கேதுவோட காலகட்டம் அப்படின்றதுனால அந்த வினை அதிகரிக்கப்பட்டு உங்களுக்கு எந்த வினை செய்கிறீங்களோ அது வந்து நன்மையாக முடியும் அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் வந்து சோல் எனர்ஜின்னு ஒன்று சொன்னேன், பாடி எனர்ஜி அப்படின்னு வந்து சொன்னேன். அதாவது உடல் எனர்ஜி, உயிர் சக்தின்னு சொன்னேன். அந்த உயிர் சக்தி, பாடி எனர்ஜி இதெல்லாம் வந்து உங்களுடைய விந்து மற்றும் நாதம். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் இன்றைக்கி நான் எதுவுமே பண்ண முடியாது. ஆல்ரெடி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சத்தான உணவு சாப்பிட்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அது வரும். அதை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சேர்த்து வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு லாபம். இது வந்து பழைய, இது வேறு டாபிக், அதை விட்டுருங்க. இதில் சோல் எனர்ஜின்னு ஒன்று சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதில் தான் நீங்கள் வந்து கவனத்தை செலுத்தணும். இந்த சந்திர கிரகணத்தை முழுசாக நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த சோல் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் ஜாதகம்னு ஒன்று பார்க்குறீங்க இல்லையா, அஸ்ட்ராலஜின்னு ஒன்று பார்க்குறீங்க. ஜாதக கட்டத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அது நடக்கலை. ஓகேங்களா? உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கிறதுனா இருக்கிறது தான் அந்த ஜாதகமாக வந்து நம்ம வியூ பண்ணி பார்க்குறோம். இது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது உங்கள் தலைக்குள்ளே தலையெழுத்துன்னு நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, அது ஒரு இடத்துல இருக்குது. அது எந்த இடம்ன்றதை பற்றி நம்ம வேண்டாம். ஸோ அது வந்து அவங்கவுங்க தலைக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதக, அதாவது அந்த கர்மவினை இருக்குது, அது எப்படி இருக்குன்றதை தான் நம்ம வியூ பண்ணி ஒரு விஷயமா நம்ம வந்து ஜாதகமாக வந்து பார்க்குறோம். பிடிஎஃப் வடிவிலோ இல்லை ஜாதகம் எழுதியோ எப்படியோ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு பார்த்துக்கிறோம், அதிலோட கால்குலேஷன்ஸ் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஆனால் உண்மையான விஷயம் இது எங்கே இருக்குதுன்னா உங்கள் மைண்டுக்குள்ளே தான் இருக்குது. அதாவது உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது ஒரு இடத்துல. ஸோ அப்போ வந்து அந்த விஷயத்தை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா இங்கே மாறிடும். இவ்வளோ தான் அந்த விஷயம். ஸோ சோல் எனர்ஜியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நாகதோஷம் போயிடும், காலசர்ப்ப தோஷம் இருக்காது, செவ்வாய் தோஷம் இருக்காது, அந்த ஜாதகமே வந்து ஒளி வடிவில் மாறிவிடும். எங்கே மாறிடும்? உங்கள் உடம்புக்குள்ளே மாறிடும். ஸோ இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சோல் எனர்ஜி அதை இன்க்ரீஸ் எப்படிப்பா பண்ணுறது, ஆன்மாவை எப்படி வலுப்படுத்துறது அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயந்தாங்க. ஓகேங்களா? நீங்கள் இன்னொரு இன்னொரு உடம்புல நீங்கள் வந்து உயிரை வளர்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுடைய சோல் வந்து எனர்ஜி வந்து அதிகமாகும். அதாவது அன்னதானம் பண்ண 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 உங்களுடைய சோல் வந்து அதிகமாக வ விரிவடையும். அதை தான் ஆறான்னு நம்ம வெளியில் பார்க்குறோம், சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த டாபிக் போக வேண்டாம், இருந்தாலும் நான் சொல்கிறேன். முதல்ல வந்து உங்களுடைய அதிகமான அன்னதானம். ஓகேங்களா? இது எப்போவுமே பண்ணலாம். ஆனால் நாளைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய அன்னதானம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும். அன்னதானத்தை எடுத்துன்னு போய் நாளைக்கு நைட் எடுத்துன்னு போய் அன்னதானம் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. நாளைக்கு மதியம் வரைக்கும் இருக்குது, சாயந்தரம் வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு ஃபுல்லாக டைம் இருக்குது. பகலில் பகலில் அன்னதானம் பண்ணுங்கள். அது அந்தளவு நாளைக்கு ஃபுல்லாகவே ராகு கேதுவோட காலகட்டம் தான். சரிங்களா? ஸோ அதனால் வந்து அதிகமான அன்னதானம் பண்ணும்போது உங்களுடைய உடலில் ஆன்மா வலுப்பெறும். இது எப்போ பண்ணாலும் வலுப்பெறும். நான் ஆல்ரெடி சொன்னேன், நாளைக்கு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வினையோக்கியாக செயல்பட்டு ரொம்ப வேகமாக வந்து உங்களை வந்தடையும். நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயிற்சி சொல்லித்தரேன். அந்த பயிற்சியை வந்து நீங்கள் பண்ணும்போது நாளைக்கு எப்போ வேணாலும் பண்ணலாம். நாளைக்கு தான் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். நாளைக்கு மெயினாக பண்ணும்போது நீங்கள் வந்து பத்து வருஷத்துக்கு நீங்கள் ஒரு பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரே நாளில் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். நாளைக்கு ஒரே நாளில் கூட அந்த பயிற்சி பண்ணி உங்களை உங்களால் அது எனர்ஜி வந்து வேகமாக உங்களுக்கு அதிகமாகிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கிறதுனால ஸோ நாளைக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பயிற்சி என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஒன்றும் கிடையாது. ஒரு அழகாக வந்து நீங்கள் ஒரு அமைதியாக உக்காடுறீங்க இல்லையா, ஒரு விரிப்பு மாதிரி போட்டு நார்மலாக வந்து பத்மாசனத்தில் உக்காடுறீங்க. உக்காந்துட்டு நார்மலாக கூட உக்காடுறீங்க. ஓகேங்களா? உக்காந்துட்டு முதுகுத்தண்டு நேராக நிமிர்ந்து உக்காடுறீங்க. உக்காந்த அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கைகளில் வந்து நீங்கள் சின்முத்திரை பிடிச்சாலும் சரி, இல்லை ரெண்டு கையும் கோர்த்து வச்சுக்கிட்டாலும் சரி, அது உங்கள் சௌகரியம். வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ரெண்டு புருவத்துக்கு மத்தியில், அதாவது நம்ம வந்து பொட்டு வைக்கிறோம் இல்லையா, அதாவது விபூதி வைக்கிறோம், குங்குமம் வைக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள். நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தால் சிலுவை போடுறீங்க நெத்தியில், அந்த இடம். ஓகேங்களா? நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் சலாம் அலைக்கும்னு சொல்கிற இடம். ஸோ அந்த மாதிரி சொல்லலாம், சொல்லிகிட்டே போகலாம். அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. ஸோ நெ புருவத்துக்கு மத்தியில், அதாவது ரெண்டு புருவத்துக்கும் நடுவில், ரெண்டு கண்ணுக்கும் நடுவில் கொஞ்சம் மேலே பொட்டு வைக்கிற இடத்துல வந்து அமைதியாக உட்காந்து கவனத்தை க ஃபுல் கவனத்தையும் அங்கே வச்சுக்கோங்க.
இதில் வந்து கவனம் மறுபடியும் ஓடும், மறுபடியும் கொண்டு வந்து வைங்க. அப்போ தான் நீங்கள் உட்காரும்போது தான் எல்லா கவனமும் வரும். நேற்று என்ன பண்ணோம், முந்தா நேற்று என்ன பண்ணோம், எல்லாமே வந்து வரும். என்ன சாப்பிட்டோம், என்னென்ன பஞ்சாயத்துகள் ஓடிட்டுருக்கு வாழ்க்கையில், அது எல்லாமே கவனமாக வரும். அதை கண்டுக்காதீங்க. மறுபடியும் போகும், மறுபடியும் கொண்டு வந்து வைங்க. நீங்கள் அதாவது விழிப்புக்கு வந்துட்டிங்கன்னா மறுபடியும் கொண்டு வந்து வைங்க, மறுபடியும் போகும், மறுபடியும் கொண்டு வந்து, இதையே வந்து திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருங்க. இது பண்ணுறது மூலிமா வந்து உங்களுடைய மனமானது கம்மியாக மனமானது குறைய ஆரம்பிக்கும். சோல், அதாவது ஆன்மான்றது வலுப்பெற ஆரம்பிக்கும். காஸ்மிக்லேருந்து, பிரபஞ்சத்துலேருந்து எனர்ஜி இறங்க ஆரம்பிக்கும். இதை இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் உடம்புல வந்து ஒரு ஹீட் தெரியும், ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் நிகழும். ப்ளஸ் வந்து இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நிஷ்டைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் கண்ணை மேலே தூக்கி பார்க்குறது ஒரு விஷயம், நிஷ்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிஷ்டை அப்படின்றத வந்து எப்படின்னு தெரியலன்னா யூடியூப்பில் போட்டு பாருங்கள், நிஷ்டை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி போட்டு பாருங்கள். அது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய சாமர்த்தியம். மற்றபடி நீங்கள் நிஷ்டை பண்ணாலும் ஓகே, அப்படி என்னன்னு தெரியல அப்படின்னா அமைதியாக வந்து அங்கே புருவ மத்தியில் கவனத்தை செலுத்தினாலும் ஓகே. ஸோ இது பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு வந்தீங்கன்னா உடம்பு சூடாகும். உடம்பு வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் பண்ண அப்புறம் ஒன் ஹவர் நீங்கள் ஒரு மணி நேரம் தான் பண்ணணுமான்னா கிடையாது, நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாங்க. ஓகேங்களா? நாளைக்கு தான் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் நாளைக்கு பண்ணிங்கன்னா வேகமான பலன் இருக்கும். நாளைக்கு நைட்டு தான் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது, நாளைக்கு எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையிலேருந்து மறுநாள் காலைல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உக்காந்துன்னு கூட இருக்கலாம், அது உங்கள் விருப்பம், அதை பற்றி இல்லை. அதே மாதிரி நாளைக்கு நைட்டு கிரகணம் நடக்கும்போது கண்டிப்பாக இந்த பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் சோல்ன்றது வளர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு ஒரு சின்ன வழியாவது அதுக்கு அது வந்து அன்லாக் ஆகும். ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக நடக்கும். தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. ரெண்டு வாரம் கழித்து உங்களுக்கு அமாவாசை வரும்போது, அதாவது பதினஞ்சு நாள் கழித்து அமாவாசை வரும், அதுவுமே வந்து ஒரு சூரிய கிரகணம் தான். அந்த டைம்லேயும் இந்த பயிற்சி பண்ணலாம். இல்லை தொடர்ந்து டெய்லியே பண்ணிட்டு வந்து அந்த பதினஞ்சு நாளுமே பண்ணிட்டு வரலாம் நீங்கள். ஸோ இது பண்ணும்போது இதை சாதாரண விஷயமா நினைக்காதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த வீடியோவில் இருக்கிற விஷயம் பன்னெண்டு வருஷம் ஒரு குரு கிட்ட போயிட்டு பணிவிடை செய்தால் தான் சொல்லித் தருவாங்க அந்த காலத்தில். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக நான் சொல்லி சொல்லிட்டு சொல்லி தந்துடுறாங்க இப்போ எல்லாருமே. ஸோ அதில் ஒரு பகுதி தான் இது. நிச்சயமாக வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்து பண்ணிக்கோங்க. பெரிய அளவில் வந்து உங்களுடைய என்ன தோஷமாக இருந்தாலும் அது வந்து விலகிடும். அதாவது சோல் எனர்ஜி அதிகமானாலும், ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, உடல் எனர்ஜி, அதாவது விந்து நாதம் சொல்லக்கூடிய எனர்ஜி, அது அதிகமானாலும் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பலன் அப்படின்றது உண்டு. ஸோ சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் அதை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? ஸோ இதை வந்து யூஸ் சாதகமாக உங்களுக்கு எப்படி சாதகமாக மாற்றுன்றதை மாற்றிக்கோங்க, உங்களுக்கு நல்லது. வாழ்த்துக்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மெயினாக எது முதல்ல ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே வந்து எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பயந்துடுறாங்க. சும்மாவே வந்து இப்போ கிரகணம் ஐயோ அது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி பயந்துடுறாங்க. ஓகேங்களா? நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதை சாதகமாக மாற்றிக்கிறது உங்களுக்கு சாமர்த்தியமாக இருக்கும். உங்களை வந்து பெரிய அளவில் கொண்டு போகும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ரொம்ப நாள் நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கும். பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.